பிரச்சனையா இருக்கு, அவங்களால எந்திரிக்க முடியல. பிரச்சனையே பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எழுந்துக்கவே முடியாது. ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணாரா, ஜெபம் பண்றாரு. ஒரு ஊழியக்காரர் படுத்த படுக்கையா இருக்கிற மனுஷன், என்ன மனுஷன்? படுத்த படுக்கையா இருக்கிற மனுஷன் ஜெபம் பண்றாரு. எதுக்குங்க அவர் போய் ஜெபம் பண்றாரு? படுத்த படுக்கையா இருக்கிற அப்படியே தானே ஆயுசு போகும்போது விட்டுருலாம்ல. ஆனா இல்ல, அவர் காதுல அந்த சத்தம் கேக்குது, எழுப்பணும்ட்டு அவர் பைபிள் எடுத்து படிக்கிறார். படுத்த படுக்கையிலேயே நம்மளுக்கு நல்லா உடம்பு இருக்கு, எந்திரிச்சு நிக்க பலன் இருக்கு. ஆனா என்ன பண்ண மாட்டோம், நிறைய நேரம் பைபிள் எடுத்து படிக்க மாட்டாங்க. ஆனா படுத்த படுக்கையில இருக்கிற ஒரு ஊழியக்காரன் உண்மையா நடந்த ஒரு சம்பவம், பைபிள் எடுத்து படிக்கிறாரு. படிச்சுட்டு வாசிக்கிறாரு. அதை வாசிக்கும் போது சொல்றாங்க, இயேசு சொல்றாரு, என்னுடைய தழும்புகளால நீ சுகமான. என்ன சொல்றாரு? அவன் இருக்கிற சூழ்நிலை பார்த்தா எந்திரிக்க கூட பலனே இல்ல. படுத்த படுக்க யாராவது கூட்டிட்டு போய் தான் பாத்ரூம் போறது கூட கூட்டிட்டு போனோம், இல்லைன்னா எல்லாமே படுக்கையில தான். ஆனா இயேசுவோட வார்த்தை அவன் காதுல கேக்குது, என்னுடைய தழும்புகளால நீ சுகமாயிட்டேன்னு. அதை நம்புனா, அதை காதுல கேட்டான். கேட்ட உடனே அவன் சொல்றான், ஒரு ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, அற்புதம் நடக்கல, படுத்துட்டே தான் இருக்கிறான். ஆனா அவன் காதுல கேக்குது பாருங்க, எழும்பு எழும்பு எழும்புன்றான்ல. உடனே படுக்கையை விட்டு கால் ஊனி நிக்கிறான். அவனால நடக்க முடியுதுங்க. கையில தட்டுங்க இயேசுவுக்கு. அப்போ வார்த்தையை கேட்டுட்டு என்ன பண்றான், வார்த்தையை கேட்டுட்டு அப்படியே போயிட்டா அற்புதம் நடக்காது. இயேசு பேசினார்னா சூழ்நிலையை பார்க்க கூடாது, படுக்கையை பார்க்க கூடாது. படுக்கையே பார்த்துட்டு இருந்தாருன்னா அந்த ஐயாவால எந்திரிச்சு நடந்திருக்க முடியாது. அப்படி வியாதி படுக்கையில, மரண படுக்கையில கிடந்த மனுஷன் எழுந்துருன்னு இயேசு சொன்னதை கேட்டு எழுந்திருச்சாரா, அவரு போய் வியாதிஸ்தர்களை சுகமாகிட்டாரு. ஆமென். அப்ப முதல்ல நம்ம என்ன செய்யணும், இந்த புது வருஷத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, எழுந்துரு. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், எழும்பு எழும்பு சீயோனே. ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, ஒரு தடவை சொல்றது சில காரியங்கள், சிலதான் சொல்லும் போது ஒரு தடவை தான் சொல்லுவாரு. சிலதெல்லாம் எப்படி கூப்பிடுறாங்கன்னா ரெண்டு தடவை ரெண்டு தடவை சொல்லியிருக்காரு. சாமுவேலே சாமுவேலே அப்படி ரெண்டு தடவை கூப்பிட்டாருன்னா அதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்குன்னா. அப்ப இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, எழும்பு எழும்புன்ற. அப்ப இதுல ஏதோ ரகசியம் இருக்குல்ல. சாமுவேல் கிட்ட போயிட்டு அந்த அந்த நாட்டுல இருக்கிற எல்லா காரியத்தையும் சொல்லி, அங்க இருக்கிற பிரச்சனை எல்லாம் சொல்லி, தம்மா துண்டு பையன் கிட்ட போய் இயேசு எதுக்குங்க பேசணும்? ஆனா பேசினாரு. அந்த நாட்டுல இருக்கிற பெரிய தீமையில இருந்து அந்த தேசத்தையே காப்பாத்த என்ன முடிஞ்சது, சாமுவேல ஒரு தீர்க்கதரிசியா எழுப்ப முடிஞ்சது. பேதுரு படகுல உட்கார்ந்துகிட்டே இருக்கிறாரு. இயேசு கடல் மேல நடந்து வர்றாரு. பேதுரு பாக்குறாரு, சூழ்நிலை எல்லாம் பார்த்துட்டே இருக்காரு. ஐயோ கடலு, ஐயோ அலை வருது, ஐயோ இது வருது, அது வருது, எல்லாம் வருது. அதுக்கு நடுவுல இயேசு நடந்து வர்றாரு. அவன் உடனே பாக்குறான், ஆசையாயிடுச்சு, ஐயோ இயேசுவே நீங்க தானா, நானும் இது மேல நடக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆமென்.
நடக்கணும்னு ஆசைப்படுறேன்னா உடனே இயேசு ஒண்ணுமே சொல்லலே, நீ மனுஷன்டா, உன்னால நடக்க முடியாது, நான் கடவுள்டா, என்னாலதான் முடியும் அப்படின்னு இயேசு சொல்லவே இல்லை. இயேசு உங்களை உற்சாகப்படுத்துகிற தேவன். நீங்க பலவீனத்துல இருக்கும்போது, நெருக்கத்துல இருக்கும்போது, ஒடுக்கப்பட்டு இருக்கும்போது நீ அப்படியே கடலை விட்டுட்டு போறவர் இல்ல, உன்னை எழுப்பி பிரகாசிக்க செய்கிறவர். அவர் எழுப்புவாரு. அவர் இடிந்து போய் கிடக்கிற மதில்களை எல்லாம் கட்டி எழுப்புகிற தேவன். ஆமென். அவர் எல்லாத்தையும் கட்டி எழுப்ப முடியும். எதெல்லாம் அழிஞ்சு போய் கிடக்குதோ, திசுக்கள் எல்லாம் உருக்குலைஞ்சு போய் கிடக்குதோ, அத்தனையும் அவரால கட்டி எழுப்ப முடியும். ஆமென். பேதுரு பாக்குறான், சுத்தி பாக்குறான், சூழ்நிலை எப்படி இருக்கு? கடலா இருக்கு, அலை வருது, எல்லாம் வருது. படகு விட்டு இறங்கி வான்னு சொன்னவர் யாரு? இயேசு. சத்தத்தை காதுல கேட்டான், எழுந்தான், கடல் மேல நடந்தான். ஆமென். நடந்தான். நடந்த கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்றான்? அவன் விசுவாசம் துபுக்கிட்டேன்னு கடலுக்குள்ள குதிச்சிருச்சு. எப்படி குதிச்சிச்சுன்னா, சுத்தி இருக்கிற அலையெல்லாம் பாக்குறான், பெரிய பெரிய அலையா வருது. கொஞ்சம் அலை அமைதியா இருந்துச்சு, எந்திரிச்சு நடந்துட்டேன். இப்ப என்னை சுத்தி அலை எப்படி வருது? பெருசா வருது ஐயா, நான் எப்படி ஐயா நடப்பேன்? இப்படி சூழ்நிலை வந்திருக்கிறீங்களா யாராச்சும்? பிரச்சனை சின்ன சின்னதா இருந்துச்சு, ஏதோ நடந்துட்டேன். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுத்தி பிரச்சனைதாமா, படுக்க மாதிரிதாமா, படுத்த படுக்கதாமா என் நிலைமை, நடந்துட்டேம்மா கொஞ்சம். ஆனா இந்த வருஷம் எந்திரிச்சு நடக்க பலன் இருக்குமான்னு தெரியலம்மா. ஆனா இயேசு சொல்றாரு, படுக்காத, எழுந்துரு, நீ எழும்பு சீயோனே, எழும்புனாரு. பேதுரு அதே கடல்ல பார்த்தான். அற்ப விசுவாசியை ஏன்டா சந்தேகப்பட்டேன்? போனாரு, அவன் கையை பிடிச்சிட்டாரு. என்ன பண்ணாரு? கையை பிடிச்சி, நீ விழுந்துடாத அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிட்டாரு. இன்னைக்கு இயேசுடைய கை உன் கையை பிடிச்சிருக்கு. ஆமென். இன்னைக்கு இயேசுவின் கை உன் வலது கையை பிடிச்சிருக்கு, உன் வலது கையை பிடிச்சிருக்கு. அவர் சொல்றாரு, நான் உன் வலது கையை பிடிச்சி நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துவேன், உன்னை தோள் மேல தூக்கி சுமப்பேன், உன்னை மார்போட சேர்த்து அணைத்துக் கொள்வேன். உன் துக்கம் உன்னை தொடுநாளும் சேதப்படுத்த முடியாது, உன் வியாதி உன்னை ஒரு நாளும் மேற்கொள்ள முடியாது. அந்த வார்த்தையை கேட்டு படுத்துடக்கூடாது, எந்திரிக்கணும். ஆமென். முதலாவது நம்ம என்ன செய்யணும்? எழுந்திருக்கணும். ஆமென். எழும்பணும். முதல்ல ஆண்டவர் கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்னா முதல்ல எழும்பணும். என்ன செய்யணும் சொல்லுங்க? முதல்ல எழும்பணும். சொல்லுங்க. அது படிப்பின் காரியமாகட்டும், வேலையின் காரியமாகட்டும், குடும்ப பிரச்சனையாகட்டும், என்னவா இருந்தாலும் சூழ்நிலையே பார்த்துட்டு சேத்துக்குள்ளாரையே சுழண்டுட்டு, ஐயோ இது சேருங்க, ஐயோ இது சகதிங்க, ஐயோ இது பிரச்சனைங்கன்னா என்ன பண்ண முடியாது? எழுந்து வர முடியாது. அவர் சேற்றில் இருந்து தூக்கி எடுத்து கண்மலைக்கு மேல உன்னை உட்காத்தி வச்சு அழகு பார்க்கிற தேவன். ஆமென். சேற்றை எல்லாம் கழுவி, எதை தெரியுமா? அவருடைய சொந்த ரத்தத்தினாலே உன்னை கழுவுகிறார்.
ஆமென். இயேசுவின் ரத்தம் உன் மேல வார்க்கப்பட்டிருக்கிறதம்மா. இயேசுவோட ரத்தம் உன்னை அப்படியே மூடி இருக்குதம்மா. அந்த ரத்தம் என்ன கறையா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் எல்லாவற்றையும் கழுவி உன்னை உயர்ந்த அடைக்கலத்துல. ஆமென். அதனாலதான் சொல்றாரு, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை எதற்கு? ஆமென். முதல்ல என்ன செய்யணும்? எழும்பணும். முதல்ல என்ன செய்யணும்? எழும்பணும். உங்க வயசு ஆண்டவருக்கு ஒரு விஷயமே இல்லை. உங்க வயசு ஆண்டவருக்கு விஷயம் இல்லை, உங்க திறமை ஆண்டவருக்கு விஷயம் இல்லை. நீ முதல்ல எழுந்துக்க தயாரா இருந்தா. கப்பலே விழுந்துட்டு ஐயோ நான் மூழ்கிட போறேன், இல்ல இல்ல நான் நடக்க தயாரா, ஆண்டவர் கையை பிடிச்சுக்கிறேன். ஆமென். சொல்லுங்க, நான் இயேசுவே உங்க கையை பிடிச்சிட்டப்பா, இயேசுவே உங்க கையை பிடிச்சிட்டப்பா, என்ன நடத்துங்க. முதல்ல அப்ப என்ன செய்யணும்? நீங்க எழுந்திருக்கணும். ஆமென். இருக்கிற இடத்தை விட்டு எந்திரிக்கணும். ரெண்டாவதா என்ன செய்யணுமா? அவருடைய வல்லமையை தரித்துக் கொள்ள வேண்டுமா. வெளில கிளம்பணும்னா அப்படியே போயிடுவோமா? வீட்டுல போற துணியோட போயிடுவோமா? என்ன பண்ணுவோம்? நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு பார்க்கும்போது நம்ம பார்க்க எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும்னு தெரியுற மாதிரி. அதே போலதான் இந்த உலகத்துல உங்களுக்கு எதிரடையாய் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது அப்படியே நம்ம நிராயுதபாணியா போனா பத்தாது. கையில எதுவுமே இல்லாம போனா ஜெயிக்க முடியாது. அதனால இயேசு சொல்றாரு, நீ எழுந்திருக்கணும், அதே சமயம் வல்லமையை தரித்து கொண்டு எழும்ப வேண்டும். ஆமென். அவருடைய வல்லமை, அந்த வல்லமை எங்கிருந்து வருதுன்னா அவருடைய நாமத்தில இருந்து. எதுல இருந்து வருது? இயேசுவின் பேரை சொன்னா அங்க வல்லமை இருக்கு. சொல்லுங்க, எதுல வல்லமை இருக்கு? இயேசுவின் பேர்ல, அவருடைய நாமத்துல வல்லமை இருக்கு. அந்த நாமத்துக்குள்ள நீதிமான் ஓடி உள்ள போய் சுகமா இருக்கிறான். ஆமென். சகல விதமான ஆபத்துக்கும் சகல தீமைக்கும் உன்னை விலக்கி காக்கிற வல்லமையுள்ளது அந்த நாமம். ஆமென். அந்த பேருக்குள்ள ஓடி போய் நம்ம சுகமா இருக்க முடியும். ஒரு சேதமும் நம்மை அணுகாதபடி காக்க முடியும். உலகத்துல நம்ம பார்க்கிற எந்த மனுஷனும் எந்த அதிகாரியும் எந்த பெரிய தலைவனும் நம்ம பாதுகாக்க முடியாது. யாரும் நம்முடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. நமக்கு ஒரே ஒரு நிச்சயம், அது இயேசுவின் நாமம். அந்த நாமத்துல ஒரு வல்லமை இருக்கு. அந்த நாமத்துக்கு பேய்கள் நடுங்குமா, நோய்கள் விலகி ஓடுமா. அந்த பேரை வேற ஒண்ணுமே சொல்ல வேணாம். வீட்டுல சும்மா இருக்கிறப்ப கூட ஒண்ணுமே சொல்ல வேணாம், நீங்க ஜெபம் கூட பண்ண வேணாம். வாயில சும்மா இயேசு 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 இயேசுன்னு சொல்லிட்டே இருங்க. உங்க உயிர் அணுக்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படுறதை உங்களால உணர முடியும். ஆமென். ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? அடுத்த மாசம் வந்து சாட்சி சொல்லணும். ஆமென். ஒரு நாற்பது வயது இருக்கிற ஒரு அம்மா, உண்மையா நடந்த ஒரு சம்பவம் சொல்றேன். நாற்பது வயசு இருக்கிற ஒரு அம்மா, வெறும் நாற்பது வயசுல மூட்டு தேய்மானம் வியாதி, கால் மூட்டு என்ன ஆயிடுச்சு? தேஞ்சு போயிடுச்சு. இதே பெங்களூர் பட்டணத்துல, நம்ம இந்தியால தான் இருக்குது. அந்த அம்மாவுக்கு மூட்டு தேய்மானம், என்ன பண்றதுன்னு தெரியல. டாக்டர் கிட்ட போனாங்க, செக்அப் பண்ணாங்க, எல்லா டெஸ்டும் எடுத்துட்டாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க முடக்கு வாதம். என்ன வாதம்? முடக்கு வாதம், உன்னால நடக்க முடியாது, மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணோம், சிகிச்சை பண்ணி ஆபரேஷன் பண்ணாதான் என்ன ஆகும்? சரியாகும்.
சொல்லிட்டாங்க. இது டாக்டர் சொன்ன வார்த்தை. அந்த அம்மா என்ன பண்ணாங்களா, ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சு அவங்களுடைய ஊழியக்காரர்கள் சொன்ன காரியத்தை நம்பி அவங்க ஒரு மெடிசன் கொடுத்தாங்க. ஊழியக்காரர்கள், உனக்கு டாக்டர் ஒரு மாத்திரை கொடுத்தாங்களே, எத்தனை வேளைக்கு மாத்திரை? காலையில, மதியானம், ராத்திரி, மூணு வேளைக்கா? சரி போட்டுக்கோ. இந்த சிரப் எத்தனை வேளைக்கு? காலையில, ராத்திரி, இது போட்டுக்கோ. இதெல்லாம் போட்டுட்டியா? ஓகே, இது டாக்டர் கொடுத்த மாத்திரை. இப்ப நான் சொல்றேன், இயேசு உன் பரிகாரி, இயேசு உன்னை குணமாக்குகிறவர், இயேசு உன் வியாதியை சிலுவையில சுமந்து தீர்த்தவர்.
ஆமென்.
இந்த மாத்திரைய எத்தனை முறை உன்னால எடுக்க முடியுமோ எடுத்துக்கோ. உன் வாயில இயேசு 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 சொல்ல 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 உன் உயிர் அணுக்கள் எல்லாம் புதுசா மாறும். நீங்க நம்பவே மாட்டீங்க.
ஆமென்.
கரெக்டா ஒரு மாசம் அந்த அம்மா ஒன்னாவது சொல்லிட்டே இருக்கிறாங்க, இயேசு என்னை குணமாக்கிட்டாரு, இயேசு என் பரிகாரி, இயேசு தான் எனக்கு டாக்டரு, இதை அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு மாசம் கழிச்சு பாஸ்டர் கிட்ட போல திருப்பி அந்த அம்மா மறுபடியும் டாக்டர் கிட்ட போயிருக்கிறாங்க. நல்லா நடக்கிறோமே, டாக்டர் நடக்கவே கூடாதுன்னு சொன்னாங்களே, ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களே, நல்லா ஆயிட்டோமே, நல்லா நடக்கிறோமே. டாக்டர் கிட்ட போய் பார்த்தா என்னை விட பெரிய டாக்டர் பாத்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க? என்னை விட பெரிய டாக்டர் பாத்துட்டீங்களா? ஆபரேஷன் பண்ண முடிஞ்சிருச்சு போல, புது மூட்டா இருக்கு. என்ன சொன்னாங்க? புது மூட்டை. இது உண்மை, நான் பொய் சொல்லல, உண்மை.
ஆமென்.
எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தா நமக்கு நடக்காதா?
தாராளமா.
ஆமே. யார் நம்புறீங்க? யார் நம்புறீங்களோ அவங்களுக்கு அற்புதம் நடக்கிறது. இன்னைக்கு இயேசு உங்க கையை பிடிச்சிருக்கிறாரு, உங்க மூட்டை தொட்டு இருக்கிறாரு, உங்க உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவர் அபிஷேகத்தினால நிரப்பி இருக்கிறாரு.
ஆமென். ஆமென். ஆமென்.
அந்த மூட்டை குணமாக்கின அதே இயேசு அவர் உயிரல்லாத தெய்வம் அல்ல, அவர் உயிர் உள்ள தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன். அவருக்குள்ள இருக்கிற உயிர் உனக்குள்ள இருக்கிறது. ஆமென். அவர் உனக்குள்ள அந்த உயிர் உள்ள ஜீவனா வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால அவர் பேரு ஜீவன் உள்ள தேவன். ஆமென்.
ஆமென்.
இப்ப முதல்ல என்ன சொன்னாங்க? வல்லமை என்ன பண்ணணும்? தரிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எழும்பணும், அப்புறம் என்ன பண்ணணும்? வல்லமையை தரிச்சுக்கொள்ளணும்.